நடிகர் விஜயின் அரசியல் கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக மாணவர்களுக்கான கல்வி விருது வழங்கும் விழாவின் இரண்டாவது கட்டம் இன்று சென்னையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு விருது வழங்கும் முன்பு நடிகர் விஜய் மாணவர்கள் முன்னிலையில் உரையாற்றினார். அப்போது அவர் நீட் தேர்வு பற்றி தனது கருத்தை தெரிவித்தார். அதில், நீட் தேர்வு என்பது தமிழ்நாட்டில் உள்ள கிராமப்புற மாணவ மாணவிகள் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர் என்பதுதான் சத்தியமான உண்மை. நீட் தேர்வை பொறுத்தவரை மூன்று பிரச்சினைகள் உள்ளது. அதில் முதலாவதாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டுக்கு முன்பு கல்விக் கொள்கை மாநில பட்டியலில் இருந்தது. அதன் பின்பே ஒன்றிய அரசு அதை பொதுப்பட்டியலில் சேர்த்தார்கள். அதுதான் முதல் பிரச்சனையாக தொடங்கியது. இரண்டாவதாக ஒரே நாடு, ஒரே பாடத்திட்டம், ஒரே தேர்வு என்பது கல்வித்தரத்திற்கான நோக்கத்திற்கு எதிரானதாக உள்ளது. ஒவ்வொரு மாநிலத்திற்கு ஏற்றவாறு பாடத்திட்டம் இருக்க வேண்டும். மாநில மொழியில் படித்துவிட்டு என் சி இ ஆர் டி பாடத்திட்டத்தில் தேர்வு வைத்தால் தமிழ்நாட்டில் உள்ள மாணவ மாணவிகளின் மருத்துவ படிப்புக்கு அது கடினமானதாக இருக்கிறது. அடுத்ததாக சமீபத்தில் நீட் தேர்வில் குளறுபடி நடந்ததாக வந்த செய்திகளால் நீட் தேர்வு மீதான நம்பகத்தன்மை மக்கள் மத்தியில் போய்விட்டது. இதன் மூலம் நாடு முழுவதும் நீட் தேர்வு தேவையில்லை என்பதே நாம் புரிந்து கொண்ட ஒன்று. இதற்கு ஒரே தீர்வு என்றால் நீட் தேர்வு விலக்கு என்பது மட்டும்தான் என்று விஜய் கூறியுள்ளார். மேலும் நீட் தேர்வு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்துள்ள தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். அதனால் இதற்கு ஒன்றிய அரசு காலதாமதம் செய்யாமல் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து விரைவில் தீர்வு காண வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்று விஜய் தனது உரையில் கூறியுள்ளார். கட்சி ஆரம்பித்து இதுவரை தனது சோசியல் மீடியா பதிவுகள் மூலம் மட்டுமே அரசியல் பேசி வந்த விஜய் முதல் முறையாக காணொளி மூலமாக அரசியல் பேசியிருப்பது இதுவே முதல் முறை என்று விஜய் பேசியிருக்கும் இந்த கருத்தின் பின் விளைவுகளாக அவருக்கு பல எதிர்ப்புகளும் கண்டனங்களும் வரும்போது அதை விஜயும் அவரது கட்சியினரும் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நடிகர் விஜயின் அரசியல் கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக மாணவர்களுக்கான கல்வி விருது வழங்கும் விழாவின் இரண்டாவது கட்டம் இன்று சென்னையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு விருது வழங்கும் முன்பு நடிகர் விஜய் மாணவர்கள் முன்னிலையில் உரையாற்றினார். அப்போது அவர் நீட் தேர்வு பற்றி தனது கருத்தை தெரிவித்தார். அதில், நீட் தேர்வு என்பது தமிழ்நாட்டில் உள்ள கிராமப்புற மாணவ மாணவிகள் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர் என்பதுதான் சத்தியமான உண்மை.
நீட் தேர்வை பொறுத்தவரை மூன்று பிரச்சினைகள் உள்ளது. அதில் முதலாவதாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டுக்கு முன்பு கல்விக் கொள்கை மாநில பட்டியலில் இருந்தது. அதன் பின்பே ஒன்றிய அரசு அதை பொதுப்பட்டியலில் சேர்த்தார்கள். அதுதான் முதல் பிரச்சனையாக தொடங்கியது. இரண்டாவதாக ஒரே நாடு, ஒரே பாடத்திட்டம், ஒரே தேர்வு என்பது கல்வித்தரத்திற்கான நோக்கத்திற்கு எதிரானதாக உள்ளது. ஒவ்வொரு மாநிலத்திற்கு ஏற்றவாறு பாடத்திட்டம் இருக்க வேண்டும். மாநில மொழியில் படித்துவிட்டு என் சி இ ஆர் டி பாடத்திட்டத்தில் தேர்வு வைத்தால் தமிழ்நாட்டில் உள்ள மாணவ மாணவிகளின் மருத்துவ படிப்புக்கு அது கடினமானதாக இருக்கிறது. அடுத்ததாக சமீபத்தில் நீட் தேர்வில் குளறுபடி நடந்ததாக வந்த செய்திகளால் நீட் தேர்வு மீதான நம்பகத்தன்மை மக்கள் மத்தியில் போய்விட்டது. இதன் மூலம் நாடு முழுவதும் நீட் தேர்வு தேவையில்லை என்பதே நாம் புரிந்து கொண்ட ஒன்று. இதற்கு ஒரே தீர்வு என்றால் நீட் தேர்வு விலக்கு என்பது மட்டும்தான் என்று விஜய் கூறியுள்ளார். மேலும் நீட் தேர்வு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்துள்ள தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். அதனால் இதற்கு ஒன்றிய அரசு காலதாமதம் செய்யாமல் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து விரைவில் தீர்வு காண வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்று விஜய் தனது உரையில் கூறியுள்ளார். கட்சி ஆரம்பித்து இதுவரை தனது சோசியல் மீடியா பதிவுகள் மூலம் மட்டுமே அரசியல் பேசி வந்த விஜய் முதல் முறையாக காணொளி மூலமாக அரசியல் பேசியிருப்பது இதுவே முதல் முறை என்று விஜய் பேசியிருக்கும் இந்த கருத்தின் பின் விளைவுகளாக அவருக்கு பல எதிர்ப்புகளும் கண்டனங்களும் வரும்போது அதை விஜயும் அவரது கட்சியினரும் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.